Ananya's Nana Nani Coimbatore, a paradise for senior citizens.
ஆ இருக்குமா.
ஃபோன் பண்ணு.
ம்.
ஹலோ,
ஆ, நான் நிவேதா பேசுறேன்.
சொல்லுங்க நிவேதா.
ஸ்ரீநிதியை பத்தி ஏதாவது?
ஒன்றும் தெரியல நிவேதா.
சரி, நானும் அம்மாவும் இன்னைக்கு வீட்டுக்கு வரோம்.
வீட்டுக்கா? நிவேதா, நாங்கள் எல்லோரும் இப்போது ஹாஸ்பிட்டலில் இருக்கோம்.
ஹாஸ்பிட்டல்லையா? ஏ,
அம்மா உடம்புக்கு சரியில்லை, அவங்கள அட்மிட் பண்ணியிருக்கோம்.
என்னாச்சு?
திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க.
அச்சச்சோ, இப்ப எப்படி இருக்காங்க?
பரவாயில்ல, கண் முழிச்சிட்டாங்க. டாக்டர் 2 நாள் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
சரி, எந்த ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்கீங்க?
வடபழனி RM hospital.
ஆ சரி, நானும் அம்மாவும் இப்ப உடனே கிளம்பி வரோம். ஆண்டியை பாத்துக்கோங்க.
சரி வாங்க.
ஆ பாய்.
என்னடி ஆச்சு?
அம்மா, காயத்ரி ஆண்டி மயங்கி விழுந்துட்டாங்களா? ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்காங்களா?
ஐயோ, என்னடி சொல்ற?
இல்லம்மா, இப்ப கண் முழிச்சிட்டாங்களா, பயப்படாதீங்க.
சரி வா, உடனே அவங்கள போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேம்மா.
சீக்கிரம். என்னங்க, நீங்க ஆபீஸ் கிளம்பிட்டீங்களா?
ம், ஆமா.
நம்ம காயத்ரி இருக்காங்கல்ல, ஸ்ரீநிதியோட அம்மா, அவங்க ஏதோ மயங்கி விழுந்து இப்ப ஹாஸ்பிட்டல் இருக்காங்களாம். நம்ம போய் அவங்கள பார்த்துட்டு வந்துடலாமே.
இல்ல அனு, எனக்கு அவங்கள வந்து பார்க்கணும்னு தான் இருக்கு. ஆனா ஆஃபீஸ்ல முக்கியமான வேலை இருக்கு. அப்புறம் கணேஷ வேற வர சொல்லிருக்கேன். இந்த பெங்களூர் ப்ராஜெக்ட் விஷயமா அவர்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
சரி பரவாயில்லங்க, நீங்க ஆபீஸுக்கு கிளம்புங்க, நான் நிவேதாவை கூட்டிட்டு போயிட்டு வந்துடுறேன்.
சரி, நான் ஆஃபீஸ் போய் கார் அனுப்புறேன், நீங்க போயிட்டு வாங்க.
ஐயோ இல்ல பரவாயில்லங்க, நாங்க ஆட்டோ பிடிச்சு போய்க்கிறோம்.
ஆட்டோலாம் எதுக்கு அனு, சொன்னா கேளு.
இல்ல பரவாயில்லங்க, நான் சொல்றதை கேளுங்களேன், நீங்க கிளம்புங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
சரி வரேன்.
காயத்ரி,
ஆ, என்னங்க?
இந்தா இந்த பில்ஸை சாப்பிடு.
வேண்டாங்க,
சொன்னா கேளு, அப்பதானே உடம்பு சரியாகும். டாக்டர் என்ன அட்வைஸ் பண்ணார் காலையில்? காட், அப்படிதான் இருக்கணும். என்ன காயத்ரி?
உங்களுக்கு தான் ரொம்ப கஷ்டம் இல்லைங்க?
சேச்சே, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. நீ ஏன் ஏதாவது கற்பனை பண்ணிக்காத.
இல்லைங்க, ஸ்ரீநிதி எங்கேயோ போய் உங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கா. நான் கூடவே இருந்து உங்களை கஷ்டப்படுத்துறேன்.
அப்படியெல்லாம் எதுவும் இல்லை காயத்ரி. நீ இப்படி பேசுறது தான் உண்மையிலே எனக்கு மனசு கஷ்டமாக இருக்கு. இந்த பாரு, டேப்லெட் சாப்பிட்ருக்க, நல்ல தூக்கம் வரும். அனாவசியமாக எதை பற்றியும் யோசிக்காம படுத்து தூங்கு.
இல்லைங்க, கொஞ்ச நேரம் இப்படியே உட்கார்ந்துருக்கேன்.
ஏய், எந்த வார்டுன்னு தெரியுமாடி?
என்னம்மா? தெரியல, ரிசப்ஷன்ல கேட்கலாமா? Excuse me, காயத்ரின்னு ஒரு பேஷண்ட் அட்மிட் ஆயிருக்காங்கல்ல, அவங்க எந்த ரூம்ல இருக்காங்க?
S, ஒரு நிமிஷம் இருங்க, செக் பண்ணி சொல்றேன்.
ம்.
ஹாய் நிவேதா, வாங்க ஆண்டி.
ஆ வாப்பா.
ஹாய். ஆன்ட்டி எந்த ரூம்ல இருக்காங்க?
வாங்க.
ம்.
வாங்க.
ஆ
வாமா நிவேதா.
காயத்ரி இப்ப எப்படி இருக்காங்க?
இப்போ பரவாயில்ல. காயத்ரி,
அம்மா,
ஐயோ இருக்கட்டும், பரவாயில்ல, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
அம்மா, அனு ஆண்டியும் நிவேதாவும் வந்திருக்காங்க.
ம் ஆ வாங்க அனு.
இருக்கட்டும் காயத்ரி, ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்க.
இதுல ஒன்றும் ஸ்ட்ரெயின் இல்லைம்மா.
என்ன ஆண்டி, உடம்பு கவனிச்சுக்கிறது இல்லையா?
உடம்ப கவனிச்சுக்கிறதா? ஸ்ரீநிதி போனதுக்கு அப்புறம் இன்னும் நான் உயிரோட இருக்கேனேன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
என்ன என்ன காயத்ரி, ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க?
ஸ்ரீநிதி எங்க போனா என்ன ஆனான்னு ஒண்ணுமே தெரியலையானோ.
கவலைப்படாதீங்க காயத்ரி. இந்த மாதிரி நேரத்துல தான் நீங்க தைரியமா இருக்கணும். ஸ்ரீநிதி ரொம்ப துணிச்சலான பொண்ணு, எல்லாத்தையும் சமாளிக்க அவளுக்கு தைரியம் இருக்கு. எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதை எப்படியோ சமாளிச்சு அதுல இருந்து மீண்டு வந்துருவா. தயவு செஞ்சு தைரியமா இருங்க ப்ளீஸ்.
Aunty please aunty.
இந்த காயத்ரி இதை சாப்பிடு.
வேண்டாங்க.
என்ன ஆண்டி வேண்டான்னு சொல்றீங்க? இதெல்லாம் குடிச்சதானே உடம்பு சீக்கிரமா குணமாகும். இங்க கொடுங்க அங்கிள், நான் கொடுக்குறேன். Please aunty, please. அம்மா சொல்லுமா, ப்ளீஸ் ஆண்டி.
குடிங்க ப்ளீஸ்.
ரொம்ப தேங்க்ஸுமா. நானாக இருந்தா இவளை குடிக்க வைக்கிறதுக்கு பெரிய போராட்டமே பண்ணியிருப்பேன்.
இனிமே கவலையப்படாதீங்க அங்கிள், ஆண்டியை இனிமே நான் பாத்துக்கிறேன். என்னம்மா?
கரெக்டா சொன்னடா, நானும் அதை தான் சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆண்டியை நல்லபடியா குணப்படுத்தி அவங்கள வீட்டுல கொண்டு போய் சேர்க்கிற வரைக்கும் அவங்க உன் பொறுப்பு தான்.
கண்டிப்பாமா.
உனக்கு எதுக்குமா கஷ்டம்?
கஷ்டம் எல்லாம் எதுவும் இல்லை ஆண்டி. இப்போ ஸ்ரீநிதி இருந்தா உங்களுக்கு ஹெல்ப்பா இருக்கும் இல்லையா?
ஸ்ரீநிதி இருந்தா எனக்கு இந்த நிலைமையே வந்திருக்காதும்மா.
சாரி ஆண்டி, உங்க மனசை நான் கஷ்டப்படுத்திட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
சரி காயத்ரி, நீங்க உடம்பு பாத்துக்கங்க.
சரி, ம்,
நான் கிளம்புறேன்.
அம்மாவை அனுப்பி வச்சுட்டு வந்துடுறேன்.
சரிம்மா.
வந்துடுறேன் அங்கிள்.
எப்படி இருக்கீங்க மிஸ்ஸஸ் காயத்ரி?
அம்மா, பாட்டிமா, பாட்டி பாட்டி எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்டா.
எப்படி அத்தை இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் அனு.
அனு, நீ எப்படிமா இருக்க?
நான் நல்லா இருக்கேன். மீனாட்சி, நீங்களும் இங்க சென்னைக்கு வந்திருக்கிறதா கேள்விப்பட்டேன். இப்போ மீனாட்சிக்கு எப்படி இருக்கு?
இருக்காமா, இந்த ஹாஸ்பிட்டலில் தான் அட்மிட் பண்ணியிருக்கேன்.
ஓ,
என்ன ஆண்டியை இந்த ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்கீங்களா?
ஆமாம்மா.
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் இங்க எங்க வந்தீங்க?
என் ஃப்ரெண்ட் ஸ்ரீநிதி இருக்கால்ல பாட்டி, உங்களுக்கு கூட அவளை நல்லா தெரியுமே.
தெரியும். அவளுக்கு என்னாச்சு சொல்லு.
அவளோட அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை பாட்டி, இங்கதான் அட்மிட் பண்ணிருக்காங்க.
ஓ,
அதான் நாங்க ரெண்டு பேரும் பார்க்கலான்னு வந்தோம்.
காயத்ரி எனக்கும் பாலுவுக்கும் கூட ரொம்ப நல்லா தெரியும் அனு. அந்த பொண்ணு ஸ்ரீநிதி காணாம போனதுக்கு அப்புறம் நாங்க ரெண்டு பேரும் அவங்க வீட்டுக்கு போயிருந்தோம். நல்ல உங்களுக்கு ஏன் தான் இப்படி எல்லாம் சோதனை வருதுன்னு தெரியல. சரி, அவங்கள எந்த ரூம்ல அட்மிட் பண்ணிருக்காங்க? நானும் பாலுவும் போய் பாக்குறோம்.
இல்ல பாட்டி, இப்பதான் ஆண்டியை டாக்டர் வந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க. நான் இன்னைக்கு ஃபுல்லா இங்கதான் இருக்க போறேன். அப்புறமா வந்து உங்களை ஆண்டி கிட்ட கூட்டிட்டு போய் காட்டுறேன்.
ம், சரி
அத்த சரி, நான் மீனாட்சியை பார்த்துட்டு கிளம்புறேன்.
சரி.
சரிம்மா, வா. மீனாட்சி,
என் செல்விய பாத்தியா? அவளும் உன்ன மாதிரிதான் பெரிய பொண்ணா இருப்பான்னு டாக்டர் சொன்னாரு. உன் பேர் என்ன?
நிவேதா.
என் செல்விய பார்த்தேனா உங்க அம்மா உன்னை காணாம கவலைப்பட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்றியா?
கண்டிப்பா சொல்லிடுறேன்.
ஆ.
டாக்டர் என்ன சொல்றாரு?
குணமாறத்துக்கு நிறைய சான்ஸ் இருக்குன்னு சொல்றாரு. முன்னைக்கு இப்போ எவ்வளவோ பரவாயில்ல. முன்ன மாதிரி இப்பெல்லாம் அடம் பிடிக்கிறது இல்லை, அழறது இல்லை, சொன்னா புரிஞ்சுக்கிறா.
உங்க கஷ்டங்கள்லாம் தீரணும்னா மீனாட்சிக்கு சீக்கிரமா குணமாகணும்.
என் கஷ்டத்தெல்லாம் விடுமா, எங்களால் அம்மாவுக்கு எவ்வளோ கஷ்டம் தெரியுமா?
ஏன் பாலு, உன்கிட்ட நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், எனக்கு ஒரு கஷ்டமும் இல்ல. ஒண்டிக்கட்டையா வாழற எனக்கு உனக்கும் மீனாட்சிக்கும் உதவி செய்யற வாய்ப்பு கிடைச்சதே பெரிய விஷயம்.
அத்தை எங்களோட தான் இல்ல, தனியா இருக்காங்க. நீங்களாவது கூட இருக்கீங்களே.
கவலைப்படாதனோ, அம்மா என்னைக்காவது ஒரு நாள் புரிஞ்சுக்கிட்டு உங்க கூட வரத்தான் போறாங்க. அந்த நம்பிக்கை எனக்கு நிச்சயமா இருக்கு.
இல்ல, எனக்கு அந்த நம்பிக்கையே போயிடுச்சு. அத்தைய கூடவே வச்சுக்கிட்டு உபச்சாரம் பண்ண முடியாத ஒரு மருமகளா போயிட்டேன்.
அப்படியெல்லாம் பேசாத அனு. நீ எனக்கு மருமகளா கிடைச்சதை நினைச்சு நான் ரொம்ப பெருமைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். உன்னை தவிர வேற யாரையும் என்னால மருமகளா ஏத்துக்க முடியாது.
என்ன பாட்டி, என்னவோ உங்களுக்கு அம்மாவை தவிர இன்னொரு மருமக இருக்கிற மாதிரி பேசுறீங்க. அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு மருமகளா?
நிவேதா, என்ன பேச்சு பேசுற நீ? வர வர உனக்கு வாய் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு.
சாரி பாட்டி.
சரி விடுமா, இனிமே இப்படி எல்லாம் பேசக்கூடாது என்ன?
ம்,
சரி, நாங்க கிளம்புறோம்.
சரிம்மா.
ஏதாவது வேணும்னா சொல்லுங்க.
ஓ எஸ், கண்டிப்பா.
போயிட்டு வரோம் அத்தை.
ஆ ம் ம்
உடம்பு பாத்துக்கங்க. இன்னொரு நாள் வீட்டுக்கு வரோம்.
வரேன் பாட்டி. வரேன் அங்கிள்.
ம் சரி.
போயிட்டு வரேன் மீனாட்சி.
சரிம்மா.
ஆ ஆ
போயிட்டு வரேன் ஆண்டி.
ம்.
வரேன் அத்தை.
ருக்கு, நான் நம்ம ராஜாராமன் ஆஃபீஸ் வரைக்கும் போயிட்டு வரேன்.
ஓகே, நானும் வரேன். நானும் ரெடியா தான் இருக்கேன்.
நீ எதுக்கு வர? நான் நம்ம பெங்களூர் ப்ராஜெக்ட் விஷயமா பார்ட்டி கூட டிஸ்கஸ் பண்ண போறேன். நீ எங்க வந்து என்ன பண்ண போற?
நான் மிஸ்டர் ராஜாராம பார்த்து ஒரு சில விஷயங்கள் விசாரிக்க வேண்டியது இருக்கு. So I have to come.
Come on Rukku, உன்னோட சந்தேகம் இன்னுமா போல?
சந்தேகம்னு ஒன்று முளைச்சிடுச்சுன்னா அதை தீர விசாரிச்சு அது உண்மையா பொய்யான கண்டுபிடிக்கிற வரைக்கும் எனக்கு நிம்மதி இருக்காது.
அப்போ என் வார்த்தையில உனக்கு நம்பிக்கை இல்லை? யாரோ ராஜாராமனை பத்தி சொன்னா அதை நம்புவ இல்லையா?
ஐயோ ப்ளீஸ் கணேஷ், நான் அப்படி சொல்லல. உண்மை என்னன்னு நம்ம ப்ராப்பரா ஃபர்ஸ்ட் விசாரிக்கணும்.
என் சந்தேகம் தப்புன்னு நீங்க சொல்றது ராஜாராமன் மேல நீங்க வச்சிருக்கிற நம்பிக்கை தான் காரணம். பட் அவர் ஒன்னும் அத ஆதாரபூர்வமா ஒன்னும் ப்ரூவ் பண்ணலையே.
அதுக்கு அவசியமே இல்லை ருக்கு. குற்றம் சுமத்தினவன் தான் அது உண்மையா இல்லையான்னு ப்ரூவ் பண்ணும். அதுதான் சட்டம், அதுதான் நியாயம்.
இருக்கட்டும், சட்டம் நியாயம் எல்லாம் ஃபைன், டேக்கன். பட் நான் என்ன இந்த சந்தேகத்தினால அவரை போய் பனிஷா பண்ண போறேன்? ஏதோ கேள்விப்பட்ட ஒரு சில விஷயங்கள் உண்மையா பொய்யான்னு விசாரிக்க போறேன். That's all. And what's your objection?
Alright, ஆனால் ஒன்று, இந்த விசாரணை முடிவில் நீ என்கிட்ட வந்து I am sorry Ganesh மன்னிப்பு கேட்க தான் போற. That much I'm sure.
இது பாருங்க கணேஷ், என் சந்தேகம் மட்டும் தப்பா இருந்ததுன்னா என்னை விட சந்தோஷப்படுறவங்க வேற யாரும் இருக்க மாட்டாங்க. அண்ட் நான் தப்பு பண்ணேன்னா கண்டிப்பா யார்கிட்ட வேணாலும் போய் நான் சாரி கேட்பேன். அண்ட் உங்ககிட்ட கேட்க மாட்டேனா? ப்ளீஸ்.
ஓகே, பட் ப்ளீஸ் தயவு செஞ்சு இதை பற்றி அனு கிட்ட மட்டும் பேசிடாத. ஓகே?
பாவம், நிச்சயமா அவகிட்ட இதை பத்தி பேச மாட்டேன்.
எப்படி விசாரிக்க போற? ராஜாராமனை டைரக்டாக கேட்க போறியா?
இல்லைங்க, நான் அந்த அளவுக்கு முட்டாள் இல்ல.
பின்ன எப்படி ஆஃபீஸில் யாராவது பார்த்து விசாரிக்க போறியா?
நோ,
Then how?
தெரியலங்க. ஆபீஸ்ல விசாரிக்கிறது அவ்வளவு நல்லது இல்ல. அனுக்கு தெரிய வந்தா பாவம், ஷீல் ஃபீல் ரியலி பேட். எப்படி விசாரிக்கிறதுன்னு எனக்கு இன்னும் தெரியல. பட் நிச்சயமா அவரா ஒரு வழி காட்டுவார்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு.
அவரா? அது யாரு?
கடவுள். போலாம், டைம் ஆச்சு.
What is surprise!
Hello.
வாங்க வாங்க.
Hello sir, I am fine.
நல்லா இருக்கீங்களா?
Rajaraman உள்ள இருக்காரா?
உள்ளதான் இருக்கார், வாங்க வாங்கம்மா
வா Rukku.
வாங்க. இப்படி.
Hi, how you?
Hi, fine,
Bangalore project okay ஆயிடுச்சு. அடுத்த வாரம் பெங்களூர் போய் அக்ரிமெண்ட் சைன் பண்ணணும். பண்ணதுமே வேலையை ஆரம்பிச்சிட வேண்டியதுதான்.
thank you, thank you so much.
In fact நான் I have to tell you special thanks. நீங்க மட்டும் இந்த ப்ராஜெக்டை இவருக்கு கொடுத்துருக்கலனா he would have again started the America story.
அப்புறம் இந்த ப்ராஜெக்ட் கூடவே நீங்கள் எனக்கு இன்னொரு ஹெல்ப் பண்ணணும்.
சொல்லுங்க கணேஷ்.
இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸில் எனக்கு ஏபிசிடியே தெரியாது. அதனால இந்த ப்ராஜெக்ட் முடிகிற வரைக்கும் மிஸ்டர் சுந்தரம் என் கூடவே இருந்து என்னை கைட் பண்ணும்.
ஷூர், இது நாங்கள் ஏற்கனவே பேசி வச்ச விஷயம்தான். என்ன சுந்தரம்?
ஆமாம், என்னால் முடிஞ்ச அளவு எந்த ஹெல்ப் பண்ண நான் தயாராக இருக்கேன்.
Thank you so much.
அப்புறம் டேபிளில் எக்கச்சக்க பேப்பர் ஸ்பெண்டிங் வச்சுருக்கேன். கிளியர் பண்ணலன்னா இவன் தான் அப்புறம் என்னை கண்ணா பின்னான்னு கத்துவான்.
Oh okay okay.
நான் வேலையை பார்க்குறேன். You carry on. Excuse me.
சின்ன அளவுல பிசினஸ் ஆரம்பிச்சு இவ்ளோ தூரம் அதை எக்ஸ்பேண்ட் பண்ணிருக்கீங்களே. If you don't mind, ஒரு கேள்வி கேட்கலாமா?
தாராளமா கேளுங்க.
இவ்ளோ தூரம் வளர்த்து வச்ச பிசினஸ் இனிமே ஃபியூச்சர்ல யார் கட்டி காப்பாத்த போறாங்க?
ஏ கார்த்தி தான்.
கார்த்தியா? யார் அது?
ஆம், கார்த்தி நம்ம சுந்தரத்துக்கு தெரிஞ்ச பையன். Very intelligent, hard worker. இந்த பிஸ்னஸ்ல அவனுக்கு இன்ட்ரெஸ்டும் இருக்கு. ஸோ அவனை தான் எம்டி அப்பாயிண்ட் பண்ணலான்னு இருக்கேன்.
எக்ஸ்கியூஸ் மீ, உங்க சொந்த பையனை விட்டுட்டு தேர்ட் பர்சன் எல்லாம் எம்டியா போடுறது எனக்கு என்னமோ சரியா படல. ஏன் சந்தோஷ் இந்த பிசினஸ பாத்துக்க மாட்டானா? அவனுக்கு என்ன சாமர்த்தியம் பத்தலையான்னு?
சாமர்த்தியம் இருக்கா இல்லையாங்கிறது வேற விஷயம். அவனுக்கு இந்த பிஸ்னஸ்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கிற மாதிரியே தெரியல.
அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
நிறைய தடவை அவன்கிட்ட பேசிட்டேன். ஆஃபீஸ்க்கு வா, வேலையை கத்துக்கன்னு சொல்லி பார்த்துட்டேன். ஏன் அனு கூட அவன்கிட்ட சொல்லிட்டான். ஆனா அவன் எதையுமே காதுல போட்டுக்காம வேற ஏதோ யோசனையில இருக்கான். He's having something else in his mind.
Okay, I mean if is like that, அதுக்காக அப்படியே விட்டுடுவீங்களா? எப்படி ஒரு மூணாவது மனுஷனை நம்பி இந்த கம்பெனியை நீங்க குடுக்கறதுக்கு ரெடியா இருக்கீங்க?
அதுக்குன்னு சந்தோஷோட டிசிஷனை மாத்துறதுக்கு என்னால் உன்னை ஃபோர்ஸ் பண்ண முடியாது.
இல்ல, பட் அட்லீஸ்ட் அவன்கிட்ட பேசி அவனை உங்க லைனுக்கு கொண்டு வர பார்க்கலாம் இல்லையா?
நோ, எனக்கு அதுல விருப்பம் இல்லை. படிக்கிறதுலையும் சரி, வேலை பார்க்கறதுலையும் சரி, அவங்க உங்க டேஸ்ட்டுக்கு விட்டுறணும். மீறி அவங்கள கம்பல் பண்ணா படிப்புலையோ வேலையிலையோ அவங்களால சக்சஸ்ஃபுல்லா இருக்க முடியாது. அதுல எந்த லாபமும் இல்லை. It is my policy.
Well sir Rajaraman, உங்கள் பாலிசி தான் என் பாலிசியும்.
Excuse me Raja, Bangalore project விஷயமா பேசுறதுக்கு கிளையண்ட்ஸ் வந்திருக்காங்க. உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுமா சார்? நீங்களும் வரீங்களா?
Oh sure. Rukku, we are just coming.
ம், என்னாச்சு? ஏன் அனு கிட்ட பேசல?
இது அனுவோட ஃபோன் இல்ல,
ஓ கம் ஆன், நான் பார்த்தனே ஹோம் காலிங்ல டிஸ்பிளேல வந்துச்சு.
நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல. இதே இந்த ஓல்டேஜ் ஹோம்ல இருந்து அடிக்கடி ஃபோன் பண்ணி டொனேஷன்ஸ்லாம் கேட்பாங்க.